போச்சா போச்சா.
தூக்கி தூக்கி வச்சுக்கோ.
சைஸு ஓரளவுக்கு சைஸ்.
வீடியோ பார்க்கின்ற அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டே தாங்க எங்களுக்கு. தூண்டில் போட போட மீன் மாட்டிகிட்டே இருந்ததுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் பால் செட் தூண்டிலை பயன்படுத்தி தாங்க மீன் பிடிக்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா சத்தான மாவு, இலத்தவிடு, மைதாங்க. இந்த மூணை போட்டாலே போதுங்க, மூட்டை கட்டிட்டு போகலாங்க மீனை. அவ்வளோ மீன் மாட்டோம் மீன் எடுக்கிறப்பெல்லாம். இந்த ஸ்பைடர் பால் செட் தூண்டிலுக்கு நம்ம மாவை ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தாங்க ரெடி பண்ணினோம். கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட மாவு குழ குழன்னு ஆகிடுங்க. அதனால் ஃபீடரில் ஏற்ற முடியாது. தூக்கி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா பிச்சின் போகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்த்து பக்குவமாக ரெடி பண்ணணுங்க. அப்போ தான் ஸ்பீடரில் கொஞ்சம் மாவை ஏற்ற முடியும். இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா கீழே 7 முள், மேலே 7 முள் இருக்குங்க. மேலே ஒரு பாப்பப்பு, கீழே ஒரு பாப்பப்பு இருக்குங்க. இது முள்ளை வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் பின் பண்ணி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே தூக்கி போடணுங்க.
அப்படி
உங்களுக்கும் கெண்டை மீன் பிடிக்கிற தூண்டில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நம்ம சுதா ஃபிஷிங் ட்ராக்கல்ஸ் கிட்டே கேட்டு வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணுறேங்க. எங்களோட ஃபஸ்ட்டு மீன் மாட்டிடுச்சுங்க. அதுவும் ஒரு மணி நேரம் கழிச்சு தாங்க மீன் மாட்டிச்சு. தண்ணிக்குள்ளே மீன் ஏற்கிற சவுண்டு மட்டும் ஹெவியாக கேட்டுச்சுங்க. சரி, ஒரு லைன் மட்டும் லூஸாக தொங்கிட்டே இருந்தது. சரி, இதில் மீன் இருக்கா இல்லையான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்து பார்த்தோம். ஓரளவுக்கு சுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மீன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இல்லை.
இருக்கா?
ஓரளவுக்கு கிட்ட இழுக்கும் போது தாங்க தெரிஞ்சுது அதில் ஒரு மீன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஏற்றுறாருன்னு பாருங்கள்.
மீன் கிட்ட வந்துடும்.
ம் ஓகே.
கேமரா கொடுத்தால அப்படியா?
இப்படி காட்டுண்ணா. சூப்பர்ண்ணா. தூக்கி சிக்கப்பையில் போடு.
நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பைடர் பால் செட் தூண்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீன் மாட்டிச்சுங்க. ஃபஸ்ட்டு மீனே சரியான லாக்கு, கொஞ்சம் கூட மிஸ் ஆகாதுங்க.
தப்பிக்க முடியாது அவரு.
செம்மையாக லாக் ஆகிருந்ததுங்க ஊக்கு.
ஃபஸ்ட் டைம் நானா
ஃபஸ்ட்டு மீன்.
திருப்பி மூஞ்சி இப்படி காட்டேன். ஆ ஓகேண்ணா. தூக்கி போட்டு தண்ணியில்.
ஓ, டைட் பண்ணி விட்ணா.
இன்னைக்கு பாப்பா தானே பாத்தா?
சிங்கிள் பாப்பு இல்லை, ஒரு சின்ன முள்ளு போட்டு வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு பஞ்சு அதில் மாட்டிச்சுன்னா நிம்பிட சொல்லி தான் பொறுமையாக தின்னுக்கிறேன்.
ஓ, மீன் அங்கே எதுனா?
வலிச்சுன்னு போயிடுச்சு அது பாட்டுன்னு.
இல்லை, வருது வருது.
இப்படி வந்து ஏத்துனா நீ கெட்டு வச்சுனா
கிட்ட வந்துச்சானா? கிட்ட வந்துச்சா?
இந்த ரிவரில் இருக்க மீன்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதாங்க சின்ன மீனாக இருக்கும். ஆனால் அடிக்கிற ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் மீன் மாதிரி தாங்க இருக்கும். அந்த மாதிரி தாங்க ரீலு சும்மா சவுண்டு செம்மையாக கேட்டுச்சுங்க. இருக்கிற லைன்லாம் மொத்தம் வெளிச்சிட்டு போயிட்டே இருந்துடுச்சுங்க.
ரெண்டு மூணு.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மீன்.
ஓகே.
நாங்கள் ஸ்பைடர் பால்செட் தூண்டில் எடுத்து மாவை மாற்றலாம்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்டிலையும் 1 கிலோ, 3/4 கிலோ, 1 கிலோ அந்த சைஸ் ஜிலேபி மீன் மாட்டிகிட்டே இருந்ததுங்க எங்கள் தூண்டியில்.
அப்புறம் ஆன் பண்ணல.
அதெல்லாம் எடுத்து ஓரம் பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்தது எங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே.
நல்லா பெரிய பெரிய சைஸ் ஜிலேபிங்க. கரெக்டாக எல்லாம் சாப்பிட்லான்னு உட்காந்துட்டு ஒரு ஓரமாக சாப்பிட்டு இருந்தேங்க. அந்த டைமில் தான் ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஊற்றுது எங்களுக்கு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கோட தண்ணிக்குள்ளே கொஞ்சம் வெளிச்சிட்டு போயிடுச்சுங்க. அதுக்குள்ளேயே நான் பார்த்தீங்கன்னா நம்ம சிவானை கொடுக்குன்னு ஓடியாந்து அதை எடுத்துட்டாருங்க. எடுத்து சுற்றிட்டே இருக்காரு. அது பார்ட்னர் லாங்கில் வெளிச்சிட்டு போயிட்டே இருந்ததுங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலும் ஸ்டிக்கோட தண்ணிக்குள்ளே போயிருக்கோம்.
வருதுண்ணா வருதுண்ணா, உள்ளே வருதுண்ணா. வெளில வெளில
அப்புறம் கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்திருக்கும்.
வெளி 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 உன் பக்கம் வெளி.
பாருங்கள்,
லைட்டா லைட்டா
சின்ன
இன்னும் சுற்றிட்டே இருங்க, இன்னும் சுற்றிட்டே இருங்க. தரதான் கீழே இருங்க.
லைட்டாக லைட்டாக தான் போட்டிக்குது.
நல்லா தான் மாட்டிக்குது.
இது ஒரு
தூக்கு லைன் சுத்திங்க. இரா அப்படி இருக்காதுடா. செடி வாங்கி வாங்கி
பட பட படம் வந்து பார்க்குறேன். அப்புறம்
நல்ல வேலை ஓடியாந்து பிடிச்சியே
பாலா செடி செடி
கீழே போட்டுறான்.
கை வைக்காதடா.
செடி எடுத்து விடு குதி.
பல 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 பல.
எடுத்துட்டியா? நல்ல ஊக்கு தான்டா.
அடிக்கிற மீன்லாம் சரியாக நல்லா லாக்குங்க. ஒன்று கூட மிஸ் ஆகலை. நல்லா லாக் ஆகிட்டு இருந்ததுங்க முள்.
அப்படியே போடுறேன்.
எல்லா மீனுமே நல்லா லாக்குங்க. ஒரு மீன் கூட மிஸ் ஆகலை.
ம்
செடியில் மாட்டினா கூட மிஸ் ஆகிடும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகலை.
பாத்துட்டு கேட்க போறாரு.
சரியான ஊக்குங்க.
கேட்க போற பாரு, கண்டிப்பா
என்ன
உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்பைடர்
கேட்பாங்க.
கேட்க மாட்டார், என்கிட்ட பேசுறது.
பால் செட் தூண்டில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளுக்கு கால் பண்ணி நம்ம சுதா ப்ரோக்கிட்டே கேட்டு வாங்கிக்கோங்க.
கிட்டப்பா கிட்டப்பா மிஷின் இருக்கு.
அண்ணா வேணா ஏத்தனா ஏத்தனா கூடி சீரா அவர் சுதான்.
சுதா ஏத்து சுதா.
வா வா.
இல்லை மாடி இப்போ இல்லை, காலில் மாட்டினது ப்ரோ. நல்லா வந்து அது பார்த்தேன்.
உள்ளே போயிடுச்சு உள்ள.
கொஞ்சம் லாங்குவேஜில்
ம்.
கிளம்பலான்னு சொல்லலாம் நான்.
முனையில் மாட்டிக்குதாண்ணா? சின்ன முள் அது.
என்ன? ஐயோ, நான்
ம்.
அங்கே நில்லு.
ம்.
வழக்கமாக ரோகு மீன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பஞ்சில் தாங்க நல்லா விழும்.
ஆ கேட்டேன்.
ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பஞ்சில் நல்லா மீன் மாட்டிச்சிங்க அன்றைக்கி.
ம். ஆ தூக்கிடு. ம். Okay okay.
வேணாமா மீன்? எவ்வளோ மீன் வச்சுக்கிறாங்க பாரு.
மணிக்கு நான் கட்டிங்க
நல்ல பெரிய மீன் தான் இருந்துச்சு. இருக்கிறத பார்த்து நல்லா நல்லா பெருசாக இருந்துச்சு.
மணி.
இன்றைக்கி டேயில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மீன் கிட்ட பிடிச்சிருந்தாங்க.
அவ்வளோதான், அப்படியே க்ளோஸ் ஆகிடும்.
நம்ம நண்பர்களுடன் சேர்ந்து பிடித்த மீன்க தாங்க இது. நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க.
நல்லா உள்ள வேணாம், ஃப்ரேமில் வேணாம், இதாண்ணா.
இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி, வணக்கம்.
அவ்வளோதான், எங்கே அப்படியே பண்ணலாம்.